Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு தாங்க. அதாவது காமெடியாக கூட போகணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன காமெடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடுற யூடியூப் இப்போ ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்திருப்பாங்க நம்முடைய இல்லத்தரசிகளும் சரி. இது போக ஏதோ பார்ட் டைம் ஜாப்பில் எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு இன்கம் எடுத்து நம்ம ஃபேமிலியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஆன்லைன் ஜாப்பில் சேர்ந்துருப்பாங்க. அது நம்ம SBO கூட இருக்கலாம், SBO இருக்கலாம், என்ன இருக்கும். எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க யூடியூப் வீடியோ போடும் பொழுது எஸ்பிஓவில் அந்த யூடியூபர்ஸ் போடுற வீடியோக்கு மட்டும் பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க இல்லையா, அதாவது அவங்க தான் ரொம்ப அறிவாளித்தனமாக இருக்கிற மாதிரியும் மற்றவங்கெல்லாம் கேட்டுட்டு கம்முன்னு போகிற மாதிரியும் இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுற டாக்ஸ்களோட கமெண்ட்ஸ் தான் இன்றைக்கி பார்த்து அதுக்கு உண்டான பதில்களை கரெக்டாக கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக இப்படிலாம் பேசுகிறேன்னா, ஏன்னா நம்ம யூடியூப்பில் ஒரு பதிவு போடுறோன்னா இனி வர அடுத்த கான்செப்ட்டுக்கு நம்ம ரெடி ஆகிட்ருக்கோம், அவ்வளோதான். இது லீவ் விட்றாங்க உள்ள எல்லாமே வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி தான் எல்லாம் புரிஞ்சு தான் வீடியோ போடுறோம். சரி ரைட், அப்படி என்ன தான் சொல்லியிருக்கானுங்க இந்த டாக்ஸு பார்க்கலாமா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அறிவாளி ப்ளஸ் பயந்தோழி கூட சொல்லலாம். இந்த ஆளும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்கே, இவர் பேர் வந்து பிஎஸ்கே. ஆனால் நானுமே வந்து நேற்று என்னோடய வீடியோவுக்கு போட்டு பார்த்தேன், தம்பி ஒன்று ஃபோன் நம்பர் போடு, இல்லை ஏன் நம்பர் தர்றேன் கால் பண்ணு, உனக்கு என்ன டவுட்டு நான் கிளியர் பண்ணுறேன்ட்டு. இல்லை நம்ம கமெண்ட்ஸே பண்ணிக்குவோம் அப்படின்ட்டாப்புல. சரி, இது இன்னொரு வீடியோவுக்கு வந்த இது, அதாவது நம்ம SBO member போட்ட வீடியோவுக்கு போட்டிருக்காப்புல கமெண்ட்ஸு. இப்படியே டைம் பாஸ் பண்ணுங்கள், கடைசியில் புதுசாக ஏதாவது ப்ராப்ளம் கண்டுபிடிச்சி மறுபடியும் 3 மாதம் லீவ் விட்டுடுங்க. பேங்க்கில் இருக்கிற மெம்பர்ஸ் பண்ணாதனுக்கு என்ன இது பணத்துக்கு தான் அப்படி போட்டிருக்கானோ. சரி ரைட்டு, வட்டி நல்லா குட்டி போடும், அந்த சங்கரும் அவர் குடும்பமும் அனுபவிக்கட்டும், தப்பில்லை, thank you. இதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு கடைசியில் ஒன் பை ஒன்னாக ஆன்சர் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம விஆர் டெக் அப்படின்றவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஏன்னா இந்த ஆள் எல்லாத்தோடைய வீடியோவுக்கும் போட்டு தர்றாப்புல, அதுக்கு நீங்கள் கமெண்ட் போடுறது மட்டும் தான் வேலையாக பார்த்துருக்கீங்களா? அதாவது சவுக்கடியான கேள்வி, என்ன சொல்கிறது, சவுக்கடி பதில். இந்த மாதிரி பதிலை கேட்டால் உண்மையிலேயே இந்த மாதிரி நக்கல் நையாண்டியாக பேசுகிறவன், இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க நாக்கு அப்படிங்கிறது செத்துடணும். அப்படி யாரும் எல்லாத்தையும் உதுத்தவனை பண்ணுங்க போல். சரி ரைட்டு, நல்லா சவுக்கடி பதில் தான் கொடுத்துருக்காங்க விஆர் டெக்னு.
ரைட்டா? ஒன்றா பார்ப்போம். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குது. நம்ம இதுக்கு மேலே வந்து எஸ்பிஓவில் உள்ள அந்த இதில் முக்கியமாக சொல்ல போகிறது இவர் தான், பொறாமை பொன்னுசாமி. பேர் வந்து ரகு. இந்த ஆள் என்ன பண்ணுவான்னா, இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா தங்கச்சி அவங்க கூடலாம் பிறந்திருக்க மாட்டான் போல். ஏன்னா ஒரு லேடிஸ் போகிற வீடியோக்கு கெட்ட வார்த்தையால் பதில் சொன்னது இவன் தான். ஆனால் இவனை வந்து அந்த கமெண்ட்ஸ் நான் அப்லோடு பண்ணலை. இதுக்கு வந்து வேறு மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருக்கான், அதுக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறோம். சூப்பராக சொன்னீங்க, இதான் உண்மை ப்ரோ. எஸ்பிஓ ஜால்றாங்க நிறைய பேர் இருக்காங்க, 50,000 சேலரி வரும் போல் மந்த்லி. ஆமாப்பா, 50,000 சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, உனக்கு ஏன் வலிக்குது? சம்பாதிக்கிறாங்க, வைக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. அப்போ உன்னைய மாதிரி கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் பேர் வந்து வேற, எங்கள் ஊரில் வேற வேற மாதிரி சொல்லுவாங்க, வயித்தெரிச்சல்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் பொறாமை. அவங்க திறமை இருக்குது, அவங்க வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்க, யூடியூப் போடுறாங்க, உனக்கு ஏன் எரியுதுன்னு கேட்குறேன். உனக்கு திறமை இருந்தால் நீயும் யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ போடு, வை, சம்பாதி, உன்னை யார் வேணாம்னு சொன்னது? ஆனால் இவ்வளோ பெரிய பொறாம பிடிச்சோன்னா நான் இப்போ தான் அது இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்கள இப்போ தான் பார்க்குறேன், அடடா இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப மோசம், ரொம்ப ஒரு தன்னோட, அதாவது ஒரு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறேன்றானுங்க, அவங்க ஐடி ஸ்டாஃப் ஐடி போட்டு நான் தாப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பயந்தான், ஒரு பயம், பயந்தாங்கோழித்தனம். நான் அந்த முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பிஎஸ்கே பயந்தோழி, அவர் போட்டிருக்காரு பாருங்க, நான் எஸ்பிஓ மெம்பர் தான், சரி 5 மாதம் 11 டேஸ் ஆச்சு, இன்னைக்கு ஓப்பன் நாளைக்கு ஓப்பன், அப்புறம் 30 நாளுக்குள்ளே எல்லாரும் விட்ராவல்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, ஒரே அடியாக 8 மாதம். இந்த இவனுக்கு தான் முந்தானத்து என்னோடய வீடியோ தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தேன். இல்லையே நம்ம சைடு பிரச்சனை, இப்போ எஸ்பிஓ சைடு ஏதாவது ஒரு ஒர்க்மேன் பிரச்சனையாக அதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு டைம் சொல்லலாம். கவர்மெண்ட் சைடில் இருந்த ஒரு அப்ரூவலுக்கு எப்படா டைம் சொல்கிறது, முட்டா பயலேன்னு சொல்லியிருந்தேன். இவனுக்கு அப்போ ஒரு டைம் தமிழில் சொன்னாலும் புரியாது, இங்கிலீஷில் சொன்னாலும் புரியாது போல். இவன் இப்படி தான் போல், ஏன்னா இவனை மாற்ற முடியாது. மெம்பர்ஸுக்கு காதில் பூ சுற்றுறாங்களாமா, மெம்பர்ஸோட காசெல்லாம் வாங்கி பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு வட்டியை வாங்கி திங்கிறாராம்மா, வட்டி குட்டி போட்டு. ஏன்னா நம்ம எஸ்பிஓட அக்கௌண்ட்டே வந்து பிளாக் பண்ணியாச்சு. இது போக நம்ம கடைசியாக லீவ் விடுறதுக்கு முன்னாடி அத்தனை லட்சம் பேர்த்துக்கு அத்தனை கோடி சம்பளம் போட்டிருக்காங்க. முட்டா பயலாப்பா போல, சரியான கூமுட்டை. ஏன்னா வந்து ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும், ரெண்டுமே கிடையாதுன்றவன்ட்ட நம்ம போய் பேசி என்ன யூஸு? No use. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறப்ப புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஒரு பெண்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்காக போராடி ஏதோ ஒன்று வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், இதை வச்சாச்சும் ஏதாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இவனுங்க போடுற கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசை நோகடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பூஸ்டப் ஆகணும் இல்லையா? அதாவது யூடியூப் சேனலில் புதுசாக யூடியூப் போடுறவங்களுக்கு நம்ம ஒரு பூஸ்டப் ஆகணும். இவன் நம்ம ஆளுகளை கமெண்ட்ஸ் போடுறவங்கள என்ன பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம் இல்லையா? இவங்க இந்த மாதிரி பர்சன்களை ஒன்று இவனுங்க ஒன்று உண்மையான ஐடி, இவங்க ஃபோன் நம்பர், இவங்க பேர் சொல்கிற வரைக்கும் நம்ம இப்படி வீடியோவில் கழுவி கழுவி ஊற்றுவோம். ஏன்னா நம்ம சேனல் வந்து என்ன பண்ணாலும் சேர்த்தேன், நம்ம யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கணும்னா கிடையாது. பப்ளிக்காக நான் தான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு மானிட்டேஷன்லாம் ஆசையே கிடையாது. இந்த மாதிரி ஆட்களை வச்சு செய்கிறது தான் என்னுடைய வேலை. அதனால் நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். இது போக வந்து இங்கே பாருங்கள் என்னென்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். நோட்டீஸ் போர்டு பார்க்காதவங்க 2 மாதம் சான்ஸ் கொடுத்து என்ன முட்டாள்தனமாக நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணுறவங்களுக்கு புரியும். ஏன்னா கிட்டத்தட்ட இருக்க 3 லட்சம் பேர்த்தில் வந்து ஒரு 2000 பேர் ரீஃபண்ட் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக எஸ்பிஓ அழிஞ்சு போயிருமா என்ன? அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி ஞானிகள் இருக்காங்க இல்லையா, ஞானிகள்னா ஒரு புரியாத முட்டாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி முட்டாள்களை வந்து நம்ம எப்படி டீல் பண்ணுமோ அப்படி தான் டீல் பண்ணுவோம். அதுக்காக வந்து நம்ம புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒன்று அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு பக்கத்துணையாக நாங்கள் இருக்கோம். எஸ்பிஓ உங்கள் பின்னாடி கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் தயங்காமல் பயப்படாமல் சேனலில் என்ன உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களால் இன்னும் ஒரு 10 பேர்த்துக்கு புதுசாக ஒரு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் வீடியோ போடுங்க. இந்த டாக்ஸுகளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வீடியோ போடாமல் இருக்காதீங்க. முழுக்க முழுக்க இன்றைக்கி பதிவு வந்து இவனுங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கும் அடுத்த நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை நான் போடுறேன். ஓகேங்களா சார்? ரைட்டு. டெய்லியுமே கமெண்ட்ஸ் தான். நான்லாம் இனிமேல் கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணவே மாட்டேன். இவனுங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்லணுமோ சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதாவது யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க மானிட்டேஷன் ஆகணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நம்மளுக்கு அந்த ஆசை கிடையாது. எஸ்பிஓவில் வந்திருக்கோம், எஸ்பிஓ யூடியூப் ப்ரொமோஷன் மூலியமாக சம்பாதிச்சுக்கலாம், போதும். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 1500 4000 ரூபா 5000 தரம்னு இருக்காங்க. அதை இப்போ இல்லை, என்ன ஒரு 2 வருஷம் கழிச்சு கூட வரட்டும், அதுக்காக வெயிட் பண்ணி நாங்கள் சம்பாதிச்சுக்க தான் போகிறோம். யூடியூப்பில் மானிட்டேஷன் ஆகணும்னு எனக்கு ஆசை கிடையாது. ஆனால் உங்களையெல்லாம் வச்சு செய்யாம விட்டோம்னு வச்சுங்களேன், உங்கள் வாயெல்லாம் வந்து கிழிக்காம விட்டோம்னு வச்சுங்களேன், இதுக்கு மேலே வந்து பார்க்கலாம். அடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த பிஎஸ்கே எஸ்கே 3969.
இவர் ஆமாம் ப்ரோ, எனக்கு இதான் வேலை, பெரிய அமெரிக்க அதிபர் மாதிரி நோட்டீஸ் போல பேச. டேய், நீ சொன்னான்னு சொல்லாட்டி அவர் அமெரிக்க அதிபர் தான்டா. உழைச்சி சம்பாதிச்சு 6 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு லீகலாக இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அமெரிக்க அதிபர் மாதிரி தான். ஏன் ஒன்றில் வக்கத்தவை நீயே மெசேஜ் போடும்போது அவர் அவளை சம்பாதிச்சு வச்சிருக்கா, அவருக்கு நோட்டீஸ் போல ஆடியோ போடுறதுக்கு என்ன வலிக்குது உனக்கு கேட்கறதுக்கு? இஷ்டம்னா எல்லாரும் மூடிட்டு இருக்க வேண்டியானே. இப்படிலாம் எதுக்கு பிதற்ற? அடுத்து வேற போட்டுருங்க, சங்கர அரசியலை விட்டால் இவர் தான் அடுத்த முதல்வர். அப்போ உனக்கே தெரியுதுல்ல மக்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்படின்றப்ப உனக்கு தெரியும், முட்டாள் பையன் உனக்கே தெரியுதுன்றப்ப வந்தா என்ன? அரசியல் வந்தால் தான் என்ன? ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு யார் யாரோ அரசியல் வர்றாங்க, இவர் வந்தா என்னன்னு தான் கேட்குறேன். வந்தால் கண்டிப்பாக ஓட்டெலாம் போடுவோம்யா. ஏன்னா உனக்கெல்லாம் வந்து இந்த தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறான், அதை காதுலேயே வாங்கிக்காத மாதிரி வெட்டித்தனமாக உட்காந்து மெசேஜ் போட்டுருக்க பற்றியா? அடுத்தவங்களோட யூடியூப்பை வந்து கமெண்ட் பண்ணி உனக்கெல்லாம் என்ன கிடைக்க போகுதுன்னு தெரில. என்ன பரவாயில்ல, ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே தயங்கிட்டு பின்னோக்கிலாம் போயிட மாட்டோம். உனக்கு உன்னைய ஆட்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இனிமேல் என்ன பண்ணுறோம்னு பார். நீ போடு, கமெண்ட்ஸ் போடு, உன்னை எங்கெங்கே எப்படி கமெண்ட்ஸ் ரெய் கமெண்ட்ஸ் எப்படி போடணுமோ பார்த்துக்குறோம், சரியா? நீ ஒரு ஆளுன்ட்டு நான் உனக்கு ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கேன் பாரு, எனக்கே அசிங்கமாக தெரியுது. இருந்தாலும் வந்து நம்ம SBO புதுசாக யூடியூப் சேனலில் வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான் உன்னோட கமெண்ட்ஸ்லாம் எடுத்து நான் போட்டு நாங்கள் மோட்டிவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து நீ எந்தெந்த வீடியோக்கெல்லாம் கமெண்ட்ஸ் போடுறியோ, உன்னால் எவ்வளோ கமெண்ட்ஸ் போட முடியுமோ போடு. அதுக்கு ரிப்ளை கண்டிப்பாக எங்கள் டீம்லேருந்து நாங்கள் கொடுக்க தயார் தான். பார்க்கலாம், நீ எவ்வளோ எத்தனை வீடியோக்கு நீ கமெண்ட்ஸ் போடுவ, இதே கமெண்ட்ஸ் போடுற வேலையை தான் பார்த்துட்டு இருப்பியா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா சார்? ரைட்டு. அப்புறம் வந்து நம்ம SBO மக்களுக்கு ஒரு புதிய ஒரு இதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா, SBO notice போர்டில் வர்றது எல்லாமே நம்ம அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் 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 டிலே ஆகத்தான் செய்யுது. அதுக்காக நீங்கள் யாரும் சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் யூடியூப் சேனலில் உங்களுடைய வீடியோவை தவறாமல் தெளிவாக போடுங்க, பயப்படாமல். இந்த மாதிரி டாக்ஸ்களை சமாளிக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம். ஓகேவா? ஓகே, thank you. மீண்டும் நாளை சந்திப்போம். மிக்க நன்றி. அப்புறம் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வெட்டி முண்டங்கள்லாம் பற்றி ஒரு சில டயத்தில் பேசுவோம். இது போக ஒரு பார்ட் டைம் ஜாப் லீகலாக சம்பாதிக்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் டெய்லியுமே கொடுப்போம். அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? Okay, thank you.